ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அன்பான எச்சரிக்கை. முதல்ல நம்ம கும்பராசி நண்பர்களுக்காக. இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த வருஷம் முழுக்க உங்க உடம்ப நீங்க தான் ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். சின்ன சின்ன அலைச்சல்களும் மனசுல ஒருவித பாரமும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நினைச்சு பயப்படாம நிதானமா இருங்க. குறிப்பா தொழில்ல பெரிய முதலீடு எதையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. அவசரப்படாதீங்க. பொறுத்தார் பூமியாழ்வார் அப்படின்னு பெரியவங்க சும்மா சொல்லல. இந்த வருஷம் நீங்க காட்டுற பொறுமை பின்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். அடுத்து மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு இப்ப ஏழரை சனி காலம். அதனால தேவையில்லாத செலவுகள் வந்து உங்க பாக்கெட்டை காலி பண்ண பாக்கும். கொஞ்சம் வரவு செலவை பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொந்தக்காரங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கனிவா பேசுங்க. வார்த்தையில கோபத்தை விட்டுறாதுங்க. வெளியூர் பழக்க வழக்கங்கள்ல யாரையும் டக்குன்னு நம்பிடாதீங்க. சரியான பிளானிங் இருந்தா இந்த சவால்களை நீங்க அசால்ட்டா கடந்துடலாம். இப்போ மேசராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஆபீஸ்ல வேலை அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால டென்ஷன் ஆகாம வேலைய தள்ளி போடாம திட்டமிட்டு செய்யுங்க. அப்புறம் முக்கியமா வண்டி ஓட்டும்போது வேகம் வேணாம், மெதுவா போங்க. யாரையும் புண்படுத்தாம பேசினாலே உங்க உறவுகள் ரொம்ப அழகா இருக்கும். சிம்ம ராசி, உங்களுக்கு சில கிரக மாற்றங்களால சின்ன சின்ன சவால்கள் வரலாம். வீட்ல கணவன் மனைவிக்குள்ள விவாதம் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அதுதான் உங்க குடும்பத்துக்கு நிம்மதி தரும். ஏதாச்சும் ஒரு பேப்பர்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பாருங்க. சட்ட சிக்கல்கள்ல மாட்டிக்காம இருக்க இதுதான் ஒரே வழி. சின்னதா ஒரு அட்வைஸ், எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் நம்ம மனசு தைரியமா இருந்தா எதையும் ஜெயிக்கலாம். பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு பசிச்சவங்களுக்கு உணவு கொடுங்க. இல்லனா படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய மன அமைதியை தரும். முக்கியமா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு பாசிட்டிவா நினைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தையும் அதன் பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியையும் கண்டிப்பா தரும். ரொம்ப அமைதியா நம்பிக்கையோட இந்த பாதையில நம்ம நடப்போம்.
மேலும் பல ராசி பலன்களை அறிய மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.